இன்றைக்கி நம்ம கரண்ட் இல்லாத பகுதிகளில் வைக்கக்கூடிய ஒரு சோலார் கேமரா வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டத்தில் இருக்க இதில் வந்து நிறைய களவு போயிட்டு இருக்கனால நான் வந்து இந்த சோலார் கேமரா வந்து வாங்கியிருக்கேன். இந்த பாக்ஸில் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உள்ள ஒரு சோலார் பேனல் வந்து இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கேமரா இருக்குது. அப்புறம் வந்து அதை மாட்டக்கூடிய அசசரிஸும் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து உள்ளே இருக்குது. உள்ளே ஒரு யூசர் மேனுவல் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு உள் பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம கேமரா வந்து இருக்குது. பாருங்கள், சூப்பரான ஒரு மாடல், டியூ லென்ஸ், ரெண்டு கேமரா வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. கரண்ட் இல்லாத பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இந்த சோலார் வழியாக இந்த இதுக்கு வந்து சார்ஜ் போட்டுக்கிடலாம். அதனால தான் இந்த இது வந்து வெளியே அவுட்டோரில் வந்து பயன்படுத்துவாங்க. மெமரி கார்டு எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போடுறதுக்கு ஒரு தனியாக ஒரு வாட்டர் ப்ரூஃபுக்காக ஒரு சிலிக்கான் ட்ரை கொடுத்துருக்காங்க. இது நாலு பக்கமும் ரொட்டேட் பண்ணுற மாதிரி ஒரு டிசைனில் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இது கேமரா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிஐஆர் சென்சார் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து லைட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பிஐஆர் சென்சார் அப்படின்னா யாராவது பக்கத்தில் போகும்போது இதை வந்து டிடெக்ட் பண்ணி அவங்க விலகி விலகி போகும்போது அவங்களே வந்து ஃபோக்கஸ் பண்ணி இதை வந்து மூவ் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக இது வந்து மூவ் ஆகிக்கிட்டுரும். இதோட ரப்பர் சிலிக்கானை எடுத்தீங்க அப்படின்னா உள்ள ஒரு மெமரி கார்டு, சிம் கார்டு, அப்புறம் வந்து ரீசெட் பண்ணக்கூடிய பட்டன் வந்து இதுக்குள்ளே வந்து இருக்குது. இந்த பிஐஆர் சென்சாரோட கவரேஜ் பார்த்தீங்கன்னா ஏழு மீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் மூவ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கேமராவும் உங்களை நோக்கி மூவ் ஆகும். குவாலிட்டி வைஸில் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவே குவாலிட்டியாக வந்துருக்கு. வெயிலில் எவ்வளோ நேரம், இது வந்து அவுட்டோர்னால வெயிலில் எவ்வளோ நேரம் வச்சாலுமே இந்த பிளாஸ்டிக் வந்து டேமேஜ் ஆகாத மாதிரி ஒரு மெட்டீரியல் வந்து இது பண்ணியிருக்காங்க. என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தலாம். ஒரு சோலார் பேனல், இன்புல்டாக ஒரு பேட்டரி வந்து வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிஐஆர் டிடெக்ஷன், பிஐஆர் சென்சார் வந்து இருக்கு. என்ன நம்ம வந்து யாராவது வந்தாங்க அப்படின்னா மோஷன் டிடெக்டரில் வந்து டிடெக்ட் பண்ணிடும். கோல்டு ஸ்டோரேஜ், அப்புறம் வந்து two fifty six G B memory card வரை இது போட்டுக்கலாம். அலாரம் வந்து இதில் வரும். இது வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி மேலே கீழே அந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆடியோவும் இதில் வந்து கேட்டுக்கலாம். நைட் வெர்ஷன் வந்து இருக்குது. அப்புறம் வந்து கலர்லேயும் வந்து பார்த்துக்கலாம். டை இன்ஸ்டலேஷன் நம்ம வந்து எங்கே வேணாலும் டிஃப்ரெண்ட்டாக வந்து மாட்டுற மாதிரி ஒரு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து அலெக்சாவோடும் சப்போர்ட் ஆகும். ஃபோர் ஜி சிம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் த்ரீ எம்பி கேமரா அந்த மாதிரிலாம் வந்துருக்கு. ரெக்கார்டிங்கும் வந்து கோல்டில் வந்து சேவ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எம்ஆர்பி வந்து இருபதாயிரத்தி நானூறுரூவா அப்படின்னு போட்டிருக்காங்க. அதனால் இது நான் வாங்கினே பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஃப்ளிப்கார்ட்லேருந்து வாங்கினேன். இந்த கேமராவை பார்த்தீங்கன்னா ஆப் வழியாகவும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்டு ஆப்பு, ஐஓஎஸ் ஆப்பில் வந்து இந்த ஸ்கேனர் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மேட் இன் சைனா கிடையாது, மேட் இன் இந்தியா தான் இது.
இந்த கேமராவோட அடிப்பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரப்பர் சிலிக்கான் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ரிமூவ் பண்ணிக்கிட்டு உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வந்து டேப்பிங் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த இதை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சார்ஜர் குத்தக்கூடிய ஒரு பின்னும் சி டைப் போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து கேமராவை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறதுக்காண்டி ஒரு ஆன் ஆஃப் சுவிட்சை வந்து இதில் வந்துருக்கு. இப்போ நம்ம இதை வந்து ஆன் பண்ணி பார்த்துடலாம். இதை ஆன் பண்ணோம் அப்படின்னாலே அது வந்து முதல்ல வந்து சிம் கார்டு தான் போட சொல்லுது. சரி, நம்ம இதை ஆஃப் பண்ணி நம்ம வந்து முதல்ல கம்பியில் வந்து இதை கனெக்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் சிம்மெல்லாம் போட்டு கொண்டு மாட்டிடலாம். இதில் இருக்கக்கூடிய சோலார் பேனல் பார்த்திங்கன்னா ரொம்பவே குவாலிட்டின்னு சொல்ல முடியாது, மீடியமான ஒரு குவாலிட்டியில் இருக்குது. பிளாஸ்டிக் இருக்குது. மற்ற இதில் பார்த்தீங்கன்னா அலுமினியத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க சைடெல்லாம். இப்போ நம்ம முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த சோலார் பேனலில் வந்து மாட்டக்கூடிய அந்த செட்டப்பை வந்து இதில் வந்து மாட்டி வச்சு ஸ்க்ரூ போட்டுடலாம். இதில் ரெண்டு ஸ்க்ரூ வந்து போட்டு முடித்த அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு செட்டப் வந்து வரும். இந்த பேனல் பார்த்திங்க அப்படின்னா மேலேயும் கீழேயும் டேன் பண்ணுற மாதிரி ஆப்ஷனில் இருக்கும். இந்த கேமரா பார்த்தீங்கன்னா இந்த பிளைட்டிங்கை வச்சு இந்த நாலு ஸ்க்ரூவை வந்து போட்டு டைட் பண்ணிக்கிடுங்க. இப்போ இந்த கேமராவை பார்த்தீங்கன்னா அந்த கம்பியில் வந்து மாட்டுறதுக்காக இந்த மாதிரி ரிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து இந்த இதில் கனெக்ட் பண்ணிடுங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கம்பியில் வச்சு நம்ம வந்து கட்டிக்கிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சு சின்ன கம்பி தான் இருக்குது அப்படின்னா இடையில கட்டை அந்த மாதிரி ஒன்று வச்சு இதை வந்து வந்து நல்லா டைட் பண்ணிவிடுங்க. தேவையான அளவுக்கு கம்பி ஒரு பத்து பன்னெண்டு மீட்டர் கம்பி வந்து நான் வந்து கட் பண்ணி அதில் வந்து இதை வந்து மாட்ட போகிறேன். இப்போ கேமரா வச்சு திருக்கியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா மேலே இருக்க சோலார் பேனலை கொஞ்சம் மேலே வச்சு இதை வந்து கட்டிவிடுங்க. மேக்ஸிமம் அதை கட்டுறதுக்கு நான் வந்து செம்பு கம்பியும் ஒரு டேப்பை வந்து பயன்படுத்தியிருக்கேன். சோலார் பேனல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம ரொட்டேட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கனால நம்ம ஒளி எங்கே அதிகமாக இருக்கோ அதே மாதிரி மாற்றிக்கலாம். இதோட இதில் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ சிம் கார்டு மெமரி கார்டு ரெண்டுமே வந்து போட போகிறோம். இதில் வந்து ஃபோர் ஜி சிம் வந்து பயன்படுத்தலாம். உங்கள் ஊரில் இந்த கேமரா எங்கே வைக்க போகிறீங்களோ அங்கே வந்து நல்ல டவர் இருக்க மாதிரி நெட்டெல்லாம் கரெக்டாக கிடைக்கிற மாதிரி என்ன சிம் இருக்கோ அந்த நெட்வொர்க்கே நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரில் நான் வைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஜியோ வந்து நல்லா ஃபுல் டவர் இருக்கும், நெட்வொர்க் ஸ்பீடாக இருக்கும். நான் வந்து ஜியோவே வந்து பயன்படுத்திக்கிறேன். இப்போ கேமரா வந்து ஆன் பண்ணிடலாம்.
four G network connection succeeded.
அவ்வளோதான், இது வந்து கனெக்ட் ஆயிருச்சு.
இப்போ நம்ம இந்த சோலார் கேமரா வந்து மொபைல் வழியாக வந்து எப்படி வந்து பார்க்கலாம்னு பார்க்கலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணோம். அது இந்த பாக்ஸ் பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ட்ரூ கோல்டு ஆண்ட்ராய்டு ஆப் இருக்கும். அந்த ஆப்பை வந்து நம்ம வந்து கூகுள் ஸ்கேனர், நம்ம ஃப்ரெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்கேனர் இருக்கும். அந்த ஸ்கேனரில் வந்து நம்ம அதை ஸ்கேன் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் அப்படி பண்ண ஸ்கேன் பண்ணாலே போதும் ஒரு லிங்க் வந்து தெரியும். அந்த ப்ளே ஸ்டோர் லிங்க். அதை வந்து கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் போயிட்டு அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ண கேட்கும். அந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. இப்போ ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிவிடுங்க. அக்ரி வந்து கொடுத்துருங்க. இதில் வந்து இமெயில் லாகின்காக பார்த்தீங்கன்னா வேறு யாரும் ஓப்பன் பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம வந்து தனியாக வந்து லாகின் கொடுப்போம். இதை வந்து நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. முதல்ல முதல்ல இமெயில் அட்ரஸ் கொடுத்து இதை வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிடுங்க. இல்லை அப்படின்னா மொபைல் நம்பர் கொடுத்தோம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். நான் வந்து மொபைல் நம்பர் கொடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறேன். அதாவது இது ரோபோட் இல்லைன்னு தெரியறதுக்காக நம்ம வந்து இப்படி வந்து பண்ண வேண்டி வரும். இந்த பாலை வச்சு கரெக்டாக அந்த இதில் கொண்டு போய் நம்ம வந்து இதில் போடணும். கேப்சர் ரெஜிஸ்ட்ரேஷன் மாதிரி இது கோடு வந்து போயிருக்கும். அதை என்ட்ரு பண்ணி புது பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ஆட் கேமரா இருக்கும். இந்த ஆட் கேமரா வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஓப்பன் வந்து கொடுத்துருங்க. லொக்கேஷன் வந்து ஆன் பண்ணிவிடுங்க. ப்ளூடூத்தையும் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஆன் பண்ணிவிடுங்க.
Automatically searching for nearby devices. Please wait.
இப்போ நம்ம கேமரா பக்கத்தில் போயிட்டு போனாலே போதும், இது வந்து ஆட் ஆகும்.
No nearby devices were found. Please click on scan below and scan the Q R code on the device body to add the device. No nearby devices were found. Please click on scan below and scan the Q R code on the device body to add the device.
ப்ளூடூத்தில் கரெக்டாக ஸ்கேன் ஆகலை அப்படின்னா அடுத்து பார்த்தீங்கன்னா scan to add. இந்த ஸ்கேன் டு ஆடை கிளிக் பண்ணி நம்ம கேமராக்கு பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு கியூஆர் கோட் இருக்கும். அந்த கியூஆர் கோடை வந்து ஸ்கேன் பண்ணிடுங்க.
After the device is powered on and you hear a voice prompt from the device, scan the Q R code on the body of the device.
பாருங்கள், கியூஆர் கோடு scan ஆகுது. நான் வந்து அதில் வந்து கேமரா ஸ்கேன் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்கேன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா நெட்வொர்க்கிங் கான்ஃபிகேஷன் டிவைஸ்னு வருது. பார்த்தீங்கன்னா செட் ஆயிருச்சு. பார்த்தீங்கன்னா கேமரா வந்து ஒர்க்காக ஆரம்பிச்சிருச்சு இருக்குது. இதில் வந்து மோஷன் சென்சார் இருக்கனால நம்ம யாராவது அந்த பக்கமாக போனோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக த்ரீ சிக்ஸ்டியில் வந்து அதுவே ரொட்டேட் ஆகி நம்ம வந்து கவர் பண்ணும்.
இப்போ நாம் கேமரா வந்து ஷெட்டு போட்ட இடத்துல வந்து மாட்டியாச்சு. இப்போ இதோட வியூ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லி மொபைல் வழியாக பார்த்துடலாம். கேமரா பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவாக இருக்குது. நம்ம தேவைக்கு ரொட்டேட்டும் பண்ணி பார்த்துக்கலாம், ஜூமிங்கும் வந்து ப பண்ணி பார்த்துக்கலாம். அங்கே யாராவது வந்தாங்க அப்படின்னா கீழே இருக்க காலிங் பட்டனை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம இங்கே பேசுகிறது அங்கே வந்து நல்லா தெளிவாக ஸ்பீக்கரில் வந்து கேட்கும். இதில் ஸ்பீக்கர் ஆப்ஷன் இருக்குது. இதில் ஸ்பீக்கரை ஆன் பண்ணோம் அப்படின்னா அங்கே பேசுகிறதும் நம்ம வந்து கேட்டுக்கலாம். பாருங்கள், ஜூமிங் வந்து ரொம் டென் எக்ஸ் ஜூமிங் வந்து கொடுத்துருக்காங்க.
இதே மாதிரி கேமரா வேணும் அப்படின்னா ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.